வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. பெருங்களத்தூர் வடக்கு பகுதி திமுக மற்றும் தாம்பரம் மாநகர இளைஞரணி சார்பில் தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் 2 நாள் நடைபெறும் மட்டைப்பந்து போட்டியை தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ. காமராஜ், 4வது மண்டல குழு தலைவர் டி. காமராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மேற்கு தாம்பரம் டிடிகே நகர் கலைஞர் மைதானத்தில் தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு பெருங்களத்தூர் வடக்கு பகுதி திமுக மற்றும் தாம்பரம் மாநகர இளைஞரணி சார்பில் மாபெரும் 2 நாள் நடைபெறும் மட்டைப்பந்து போட்டி தாம்பரம் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜேஷ் ஏற்பாட்டில் தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவர் டி. காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இப்போட்டியில் 16 அணிகள் பங்கு பெற்றன. இப்போட்டியில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு நிறைவு விழாவில் பரிசுகள் வழங்கப்படும். இந்த முதல் நாள் மாபெரும் மட்டைப்பந்து போட்டியை தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ. காமராஜ் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள் டி. காமராஜ், எஸ். இந்திரன், பகுதி அவைத்தலைவர் டி.ஆர். கோபி மற்றும் சங்கர், சுரேஷ், கி. வேலுமணி, கருணாகரன், பெரியநாயகம், வெங்கடேஷ், செல்வகுமார், பகுதி இளைஞரணி அமைப்பாளர்கள், தகவல் தொழில்நுட்ப அணி, கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
உள்ள போனா. ஏய்.
வாய்ப்பை நழுவி விட்ட வட்ட செயலாளர்.
ஏய்.
காமராஜன் வரவேற்கிறோம். வந்திருக்கிற அனைத்து பெரியவர்களும் ரெடியா இருக்காரு. கொஞ்சம் பால் ரொம்ப வைடா போன பவுன்சர் பால் ஒரு புல் ஷாட் அடிச்சிருக்காரு ரோஹித் சர்மா மாதிரி. ஆனால் அது மேலே போயிருக்கு. இருந்தாலும் ரன்ஸ் கிடைக்கும். Big swing.